தமிழ், தெலுங்கு, மலையாளம், kanadam, ஆங்கிலம், ஒடிசா, மராத்தி மற்றும் பெங்காலி படங்களில் நடித்தவர். வில்லன் மற்றும் குணச்சித்திர வேடங்களில் நடித்து புகழ் பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டில் ட்ரோக்கால் படத்திற்காக சிறந்த துணை நடிகருக்கான தேசிய விருதையும் பெற்றவர். அது மட்டுமல்லாமல் பிலிம்பேர் விருதுகள் போன்ற பல விருதுகளையும் பெற்று சாதனை படைத்தவர். மாபெரும் நடிகர் ஆசிஷ் வித்யார்த்தி அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் நடிகர் ஆசிஷ் வித்யார்த்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி டெல்லியில் பிறந்தார். கேரளாவின் மலையாளி தந்தைக்கும் ராஜஸ்தானை சேர்ந்த பெங்காலி தாய்க்கும் பிறந்தவர். அவரது தாயார் ரெபா வித்யார்த்தி ஒரு கதக் குருவாவார். அவரது தந்தை கோவிந்த் வித்யார்த்தி சங்கீத நாடக அகாடமிக்காக மறைந்து வரும் இந்தியாவின் கலை நிகழ்ச்சிகளை பட்டியலிட்டு காப்பாற்றுவதில் நிபுணராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வரை நேஷனல் ஸ்கூல் ஆஃப் டிராமாவில் பயின்றார். மேலும் என் கே சர்மாவால் நடத்தப்படும் ஆக்ட் ஒன் என்ற மற்றொரு நாடக குழுவுடன் தன்னை இணைத்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டில் அவர் பாம்பே சென்றார். சர்தார் வல்லபாய் படேலின் வாழ்க்கையை அடிப்படையாக கொண்ட தனது முதல் படமான சர்தாரில் வி பி மேனனாக ஆஷிஷ் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டில் சிறந்த துணை நடிகருக்கான தேசிய திரைப்பட விருதை அவர் வென்ற துரோகால் திரைப்படம் அவரது முதல் வெளியீடு திரைப்படமாகும். தான் நடித்த முதல் திரைப்படத்திலேயே அவர் தேசிய விருதை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு ஏ லவ் ஸ்டோரியில் அசுதோஷ் என்ற பாத்திரத்திற்காகவும் அவர் புகழ் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இஸ் ராத் ஹி சுபா நகின் திரைப்படத்திற்காக வில்லன் பாத்திரத்தில் சிறந்த நடிகருக்கான ஸ்டார் ஸ்கிரீன் விருதை ஆசிஷ் வித்யார்த்தி பெற்றார். ஆசிஷ் வித்யார்த்தி அவர்கள் பதினோரு மொழிகளில் முன்னூறுக்கும் மேற்பட்ட படங்களுக்கு மேல் நடித்துள்ளார். அவர் ஆவிட் மைனர் உரையாடல்களில் இணை நிறுவனர் மற்றும் கண்காணிப்பாளர் ஆவார். நிறுவனங்களுக்காக தனிப்பயனாக்கப்பட்ட ஊடாடும் தொகுதிகளாகவும் இருக்கின்றன. தற்போது அவர் ஒரு மில்லியனுக்கு அதிகமான சந்தாதாரர்களை கொண்ட யூடியூப் சேனலை கொண்டுள்ளார். மேலும் அவர் உணவை பற்றி அடிக்கடி பதிவு செய்தும் வருகின்றார்.
இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் பிலோ வித்யார்த்தி என்ற ராஜோஷி என்பவரை மணந்தார். அவர்களுக்கு ஆர்த் என்ற மகன் உள்ளார். இருவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் பரஸ்பர விவாகரத்து கோரி மனு தாக்கல் செய்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தனது அறுபதாவது வயதில் ரூபாலி பருவாவை மணந்தார். தனது அறுபதாவது வயதில் இரண்டாவது திருமணம் செய்தது சர்ச்சைக்கு உள்ளானது. சிலரால் விமர்சனமும் செய்யப்பட்டது. ஆசிஷ் வித்யார்த்தி அவர்கள் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்திய cinema வில் நடித்து புகழ்பெற்று வருபவர். முன்னூறுக்கும் மேற்பட்ட திரைப்படத்தில் நடித்த அவர் பல விருதுகளையும் பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு சிறந்த துணை நடிகருக்கான தேசிய திரைப்பட விருது ட்ரோக் கால் திரைப்படத்திற்காக பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பெங்கால் திரைப்பட பத்திரிகையாளர் சங்கம் சிறந்த நடிகருக்கான விருதை இந்தி திரைப்படமான இஸ் ராத் கி கொபானகின் படத்திற்காக வழங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு சிறந்த வில்லன் நடிகருக்கான ஸ்டார் ஸ்கிரீன் விருது இஸ் ராத் கி சுவா நகின் திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் சிறந்த வில்லன் நடிகருக்காக பிலிம்பேர் விருது தெலுங்கு படமான அதா நொக்கடே என்ற படத்திற்காக வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு சிறந்த குணச்சித்திர நடிகருக்கான நந்தி விருது மினு குருளு என்ற படத்திற்காக வழங்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் பல திரைப்படங்கள் இவர் சிறந்த நடிப்பிற்காக பரிந்துரைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ட்ரோகால் திரைப்படத்திற்காக பிலிம்பேர் விருது சிறந்த வில்லன் நடிகருக்கான விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு சிறந்த வில்லன் விருது இஸ் ராத் கி கோபா நகின் படத்திற்காக பிலிம்பேர் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வில்லன் பாத்திரத்தில் சிறந்த நடிகருக்காக சிமா விருது அலா மொடலைந்தி என்ற தெலுங்கு திரைப்படத்திற்காக பரிந்துரைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு எதிர்மறை வில்லன் கதாபாத்திரத்தில் சிறந்த நடிகருக்கான சிமா விருது கன்னட படமான சிவாஜி நகரா படத்திற்காக பரிந்துரைக்கப்பட்டது. இவ்வாறு பல விருதுகளுக்கும் கௌரவத்துக்கும் பெருமை உள்ளவர் மாபெரும் நடிகர் ஆசிஷ் வித்யார்த்தி அவர்கள். இவர் தமிழில் முக்கியமான படங்கள் பல நடித்துள்ளார். தமிழ் ரசிகர்களுக்கு இவருடைய நடிப்பு மிகவும் பிடித்ததாகும். தமிழ் cinema வில் என்னென்ன திரைப்படங்கள் நடித்தார் என்பதையும் பார்க்கலாம். தமிழ் cinema வில் முதன் முதலில் தரணி இயக்கி விக்ரம் கதாநாயகியாக நடித்து மாபெரும் வெற்றி படமான தில் திரைப்படத்தில் அறிமுகமானார். டிஎஸ்பி கதாபாத்திரத்தில் கலக்கியிருப்பார். அதன் பிறகு ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த பாபா திரைப்படத்தில் அரசியல்வாதி கதாபாத்திரத்தில் நடித்தார். பிறகு ஏழுமலை, பகவதி, தமிழ், தமிழன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். பின்னர் Simbu கதாநாயகனாக நடித்த தம் திரைப்படத்தில் நடித்தார். அந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அதன் பிறகு மீண்டும் அவருக்கு தமிழ் cinema வில் முக்கியமான வெற்றி படமாக அவர் நடிப்பில் பாராட்டப்பட்ட திரைப்படம் ஒரு வில்லனாக மட்டுமல்லாமல் குணச்சித்திர நடிகராகவும் தன்னை நிரூபித்தார். விஜய் அவர்கள் கதாநாயகனாக நடித்து, த்ரிஷா அவர்கள் கதாநாயகியாக நடித்து, தரணி அவர்கள் இயக்கிய மாபெரும் வெற்றி படமாக அமைந்த விஜய் அவர்களுக்கு முக்கிய படமாக அமைந்த கில்லி திரைப்படத்தில் நடித்தார். விஜய் அவர்களின் தந்தையாக அவர் நடித்த நடிப்பு ரசிகரிடம் பெரும் பாராட்டுக்களை பெற்றது. அதன் பிறகு சூர்யா நடித்து இயக்குனர் ஹரி இயக்கிய ஆறு திரைப்படத்தில் நடித்தார். அதில் வில்லனாக நடித்து புகழ் பெற்றார். பின்னர் அருண் விஜய் நடித்த ஜனனம், ஜீவா நடித்த ஈ, அர்ஜுன் நடித்த மணிகண்டா என தொடர்ந்து பல முக்கியமான கதாநாயகிகள் படத்தில் வில்லனாக நடித்து வந்தார். மீண்டும் விஜய் நடித்த அழகிய தமிழ் மகன் படத்தில் நடித்தார். பின்னர் விஷால் நடித்த மலைக்கோட்டை படத்தில் நடித்து புகழ் பெற்றார். அஜித் அவர்கள் கேரியரில் முக்கியமான திரைப்படமாக இருந்த சிட்டிசன் திரைப்படத்திலும் கன்னட பதிப்பில் இவர் நடித்தார். அங்கும் மிகப்பெரிய புகழை பெற்றார். இந்தி திரைப்படமான ஜிம்மி என்ற திரைப்படத்தில் நடித்தார். தனம் திரைப்படத்தில் மீண்டும் தமிழில் நடித்தார். அதன் பிறகு எல்லாம் அவன் செயல் போன்ற படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். குருவி, தீக்குச்சி, பீமா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். மீண்டும் விஜயுடன் குருவி படத்திலும் நடித்தார். விக்ரமுடன் தில் படத்துக்கு பிறகு மீண்டும் இரண்டாவது முறையாக பீமா திரைப்படத்தில் நடித்தார். தெலுங்கு படமான காப்பிலியர் திரைப்படத்தில் நடித்து புகழ் பெற்றார். மீண்டும் தமிழ் cinema வில் சொல்ல சொல்ல இனிக்கும், மீண்டும் விக்ரமனுடன் கந்தசாமி, அடடா என்ன அழகு, அதுர்ஸ் என்ற தெலுங்கு திரைப்படம், டாடி கூல் என்ற மலையாள திரைப்படம் என தொடர்ந்து பிஸியாக நடித்து வந்தார். அதன் பிறகு மூன்றாவது முறையாக விஜய் அவருடன் இணைந்தார். போக்கிரி திரைப்படத்தில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கன்னட பதிப்பில் நடித்தார். ராம்கோபால் வர்மாவின் ரத்த சரித்திரம் படத்தில் இந்தி பதிப்பில் நடித்தார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு Dhanush அவர்கள் கதாநாயகனாக நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படமான Uthamaputhran திரைப்படத்தில் பெரியமுத்து கவுண்டராக நடித்து புகழ் பெற்றார். அந்த திரைப்படத்திலும் அவர் காமெடியிலும் தன்னை ஒரு காமெடியாகவும் நடிக்க முடியும் என்பதை நிரூபித்தும் இருப்பார். அதன் பிறகு வருடு என்ற தெலுங்கு திரைப்படத்தில் நடித்து புகழ் பெற்றார். பின்னர் மீண்டும் Dhanush கதாநாயகனாக நடித்த மாப்பிள்ளை திரைப்படத்தில் தேவராஜ் கதாபாத்திரத்தில் நடித்து மாபெரும் புகழை பெற்றார். அதன் பிறகு கண்டேன் என்ற திரைப்படத்தில் நர்மதாவின் தந்தையாக நடித்தார். இந்த திரைப்படமும் அவர் கதாபாத்திரத்திற்கு பாராட்டுகளை பெற்றது. உதயன் என்ற திரைப்படத்தில் அன்வர் என்ற கதாபாத்திரத்தில் நடித்தார். திருத்தணி திரைப்படத்தில் பரத் அவருடன் இணைந்து நடித்தார்.
இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அமரா என்ற திரைப்படத்திலும் நடித்தார். இவ்வாறு தமிழ் cinema வில் தொடர்ந்து நடித்து வந்தார். ஒரு படத்தில் தனக்கு கொடுக்கப்படும் கதாபாத்திரம் வில்லன் கதாபாத்திரமாக இருந்தாலும், குணச்சித்திர கதாபாத்திரமாக இருந்தாலும், காமெடி கதாபாத்திரமாக இருந்தாலும் திறன்பட செய்து அந்தந்த கேரக்டருக்கு ஏத்தாப்போல் தன் முக பாவனையும் உடல் மொழியும் மாற்றிக்கொண்டு நடிப்பதில் மிகவும் சிறந்த நடிகர். இந்திய cinema க்களில் சிறந்த நடிகர்களில் இவரும் ஒருவர். இவர் ஒரு படத்தில் வில்லனாக நடிக்கிறார் என்று ஒரு காட்சியில் வந்துவிட்டாலே அந்த கதையின் எதிர்பார்ப்பு தொற்றிக்கொள்ளும். அந்த அளவுக்கு வில்லன் கதாபாத்திரத்தில் பல திரைப்படங்களில் மிரட்டியவர் மாபெரும் நடிகர் ஆசிஷ் வித்யார்த்தி அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.